ऋतं वच्मि सत्यं वच्मि अवत्वं माम् अववक्तारम् अवश्रोतारम् अवदातारम् अवधातारम् अवानोजानमवदिश्यम् अवपुरस्तात् अवदक्षिणास्तात् अवपश्चात्तात् अवोत्तरात्तात् अवचोद्वातात् अवाधरात्तात् सर्वतो मां पाहि पाहि समन्तात् तन्मान्मयस्त्वं चिन्मयः त्वमानन्दमयस्त्वं ब्रह्ममयः त्वं सच्चिदानन्दाद्वितीयोऽसि त्वं प्रत्यक्षं ब्रह्मासि त्वं ज्ञानमयो विज्ञानमयोऽसि सर्वं जगदिदं त्वत्तो जायते सर्वं जगदिदं त्वत्तस्तिष्ठति सर्वं जगदिदं त्वयि लयमेष्यति सर्वं जगदिदं त्वयि प्रत्येति त्वं भूमिरापो नलो नीलो नभः त्वं चत्वारि वाक्पदानि त्वं गुणत्रयातीतः त्वं देहत्रयातीतः त्वं कालत्रयातीतः त्वं मूलाधारे स्थितो नित्यं त्वं शक्तित्रयात्मकः त्वां योगिनो ध्यायन्ति नित्यं। रामो गणादेवोत्तमुच्चार्य वर्णादेस्तदनन्तरम् अनुस्वारपरतरः अर्धेन्दुललितं दारेण रिक्तम् एतत्तव मनुष्वरूपं गगारकोर्वरूपम् अगारो।
சொல்ல சொல்ல எழுந்து வந்து பாலிகை இட்டுவிட்டு அதற்குரிய பிரசாதங்களை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். முதலிலே லக்ஷ்மி, திருமதி லக்ஷ்மி அவர்கள், திருமதி பவித்ரா அவர்கள், திருமதி மீனாட்சி அவர்கள், திருமதி கன்னியம்மாள் அவர்கள், திருமதி செந்தில் அவர்கள், திருமதி சுப்புலட்சுமி சுப்பிரமணியன் அவர்கள், ஹேமா மாலினி ஸ்ரீ அவர்கள், திருமதி ராதே அண்ணாமலை அவர்கள், திருமதி தனலட்சுமி வேல்முருகன் அவர்கள், திருமதி தஞ்சை லதா அவர்கள், திருமதி கஸ்தூரி சுருளிராஜா அவர்கள், திருமதி வள்ளி மணாளன் அவர்கள், திருமதி ரேவதி அவர்கள், திருமதி ராஜ ராஜேஸ்வரி அவர்கள், திருமதி புஷ்பா அவர்கள், திருமதி ரேணுகாதேவி தங்கவேல் அவர்கள், திருமதி பழமதி அழகேஸ்வரன் அவர்கள், திருமதி மனோ அவர்கள், திருமதி
मध्यमिदं मादेन दगलेन रक्षा रक्ष रक्षगणा रक्ष रक्ष त्रैलोक्य रक्षः भक्तानामभैरत्रा धाता भवो भवात्मवाद द्वैमादरजमादर्थ सान्मादरजप्रभो वरदः त्वं वरं देवी वाञ्छितं वाञ्छितार्थदा बृहत्सामक्षत्रपते वृन्दमष्टेन्दुष्टभोजनविदमग्रवीरमिन्द्रस्वामेन पञ्चदशेन मध्यमिदं पादेन दगलेन रक्षादित्यावनमो दुर्गादुर्गे देव देवः ब्रह्मज्योतिर्ब्रह्मपत्नी ब्रह्मण्यवाददात्मनरोमजेतम् सुवर्णरत्नकरकवर्णमनुषोत्तमाय जयवर्णयामोमृधेन श्रीलक्ष्मीमोपलामम्बिकां लक्ष्मीजयामृते तां विद्यां क्रमेण चतुर्वामिकाये तत्पयामोमृधेन दाक्षायण्य सर्वयोग्यस्योग्य सहस्रदा विश्वरूपावरूपाः ततो नवन्तपदे योग्यायेन निर्मदन्ति सत्तां दिव्यागणामसरूपाः प्राणायुधानप्रमानवीरान् तेभ्यो जगो मे भगदाघेन मानप्रजागं निरिडोमोदवीरान् एकं पुरस्तात् यदिदं बभो वैरो बभूव भुवनस्य गोपाः यमं वैरिमोनकं तान् परागेन नोहमित्रनगाशेतु देवः मधो रुद्रानादिभ्यां वरुणोमदाभ्यां नमो मित्रं गन्धर्वायुष्यरुद्रेष्ठान् भृगो दत्पायुष्टाङ्गो गर्भान् कृतं मुक्त्वा स्वायुष्यावदयाम शश्वत विश्वात्मत्वान्तवत्सर्वविद्या प्रदेरामविश्वोत्पन्नकृते अक्षयीतो बृहत्सामक्षत्रपद रुद्रवष्टिन्दस्वबोधसुविदमुग्रवीणम् इन्द्रस्वामेन पञ्चहृदेन मध्यमिदं पादेन सहरेण रक्षा रक्षा मुहूर्त शुभमुहूर्तो अश्विर्भवन्तो महान्तो न गृह्णन्तो शुभं
ரக்ஷாபந்தனத்தை தொடர்ந்து இப்பொழுது அந்த வஸ்திரம் மற்றும் பருப்பு தேங்காய் என்று சொல்லக்கூடிய ஓதி விடுதல் சிவாச்சாரியர்களுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, ஸ்தானிகர்களுக்கு மற்றும் இந்த
शोभन शोभमान கல்யாண மகோத்சவ மகாபரிமாமதய பரமானுகிரக பிரசாதம். தேஜோசி தத்தே பிரயச்சாமி தேஜஸ்வதஸ்து மே மதோ தேஜஸ்வஸ்திரோ அஸ்து மே.
தாரை வார்த்தல் என்று சொல்லக்கூடிய தாரைனால் இந்த டிராப் ஆஃப் வாட்டர் அல்லது க்ஷீரம் என்று சொல்லக்கூடிய பாலினால் அந்த காலத்தில் எல்லாமே தாரணம், திருமாங்கல்ய தாரணம் செய்வதற்கு முன்பாக இந்த தாரை வார்ப்பு நிகழ்வானது நடக்கும். தாரை வார்த்து கொடுத்தாலே அங்கே கன்னிகா தானம் செய்து விட்டதாக ஐதீகம், திருமணம் முடிந்தது என்பது கூட ஐதீகம். அவ்வளவு விசேஷகரமானது இந்த தாரை வார்த்தல் என்று சொல்லக்கூடிய கன்னிகா தானம். எம்பெருமாட்டி மத்தியபுரி நாயகி இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு இங்கே திருக்கல்யாண வைபவமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் மேதகு ராணி சாஹிபா ராமானுஜ தாசி முத்து வடுகநாத ஜி எஸ் கே மதுராந்தக தாசியார் அவர்களுடைய சீரிய நிர்வாகத்துக்குட்பட்ட திருக்கோயிலானது எல்லா வகையான சௌபாக்கியங்களையும் நல்கக்கூடிய ஒரு கஷேத்திரம். பூ கைலாசம் என்று அழைக்கக்கூடிய மதுரையம்பதியிலே வாழ்ந்தாலே முக்தி தரக்கூடிய மதுரையம்பதியிலே, துவா தசாம்ச கஷேத்திரம் என்று அழைக்கக்கூடிய மதுரையம்பதியிலே பிருத்திவி ஸ்தலம் என்று நம்மால் அத்தனை பேர்களுக்கும் மண் மனை அங்காரகன் என்று சொல்லக்கூடிய பூமிபுத்திரனுடைய பரிபூரணமான அருளையும் ஆசிகளையும் நல்கக்கூடிய இந்த மத்தியபுரி நாயகி உடனாயகி இம்மையிலும் நல்லதருவார் ஆலயம். யாரும் எந்திருக்க வேண்டாம். ரொம்பவும் எரளியலான சீக்கிரமே இந்த முகூர்த்த நிர்ணயமானது இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையினால நிறைய நேரம் இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் உணவு பரிமாறுவதற்கு இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகையினால யாரும் ஒருத்தர் விடாம போய் உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதற்குரிய வரிசையிலே காவல்துறையாளர்களுக்கு ஒத்துழைப்பை நல்கி சத்தமில்லாமல் சரணமில்லாமல் அமைதியாக இறைவனுடைய அருள் பிரசாதமாக தரப்படக்கூடிய அந்த உணவை பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது மாலை மாற்றும் நிகழ்வானது, நோட்டு வாசிக்கும் மாலை மாற்றும் நிகழ்வானது நடைபெறுது.
இத்திருக்கோயிலுடைய ஸ்தானிகர் சிவஸ்ரீ ஹாலாட்சிநாத பட்டர் அவர்கள், இத்திருக்கோயிலுடைய மத்தியபதி அம்பாளாக விக்னேஸ்வர சிவம் அவர்கள், திருக்கோயிலுடைய சுவாமி இம்மையிலும் நன்மையா தருவாராக அபிஷேக் சிவம் அவர்கள், திருக்கோயிலுடைய நம்பியார் என்று சொல்லக்கூடிய காப்பு கட்டிய பட்டராக கார்த்திகேய சிவம் அவர்கள், திருக்கோயிலுடைய பிரதான சாதகராக இருந்து கைவிசாரியாக இருக்கக்கூடிய திருவாளர் சரவணன் பட்டர் அவர்கள், பாண்டித்துரை பட்டர் அவர்கள் மற்றும் சிவாச்சாரியார்கள் அத்தனை பேர்களும் இங்கே இப்பொழுது சுவாமிக்கு வஸ்திரம் மற்றும் மாலை அணிவிக்கிறார்கள்.
श्रेयान् भवति जायमानः तन्धीरादृतोन्नेति स्वादयो मनसा देव इन्द्राः रोजनो रोजमान शोभन शोभमान कल्याणः। स्वादयो मनसा देव इन्द्राः रोजनो रोजमान शोभन शोभमान कल्याणः।
அம்பிகை மத்தியபுரி அம்பாளுக்கு வஸ்திரம் மற்றும் மாலை அணிவிக்கிறார்கள். உமையும் உமையூர் பாகமும் என்று சொல்வார்கள். உமையாகிய பார்வதி அம்பிகை தன்னுடைய ஒரு பாகமாகிய இறைவன் சிவபெருமானுடன் இரண்டர கலப்பதே இந்த உலகத்தினுடைய உய்வு அப்படின்னு புராண செய்திகள். அந்த வகையிலே நாம அர்த்தநாரீஸ்வரர் என்று கேள்விப்பட்டிருப்போம். திருச்செங்கோட்டில் இருக்கு. இந்த அர்த்தம் என்றால் பாதி, நாரி என்றால் பெண்பால், ஈஸ்வரன் என்றால் ஆண்பால். இந்த இருவரும் இசைந்து கலந்த ஒரு சொரூபம் தான் அர்த்தம், அர்த்தநாரீஸ்வரர். இந்த அர்த்தநாரீஸ்வரனுடைய காட்சிக்கு முந்தைய நிலைப்பாடுதான் இந்த திருமண கோலம். எம்பிராட்டி மத்தியபதியும் எம்பெருமான் இம்மையிலும் நல்ல தருவாரும் திருமணம் செய்து கொண்ட அந்த உயரிய நன்னாளானது இந்த மாசி பிரம்மோற்சவத்தினுடைய இன்றைய தினம். இன்னும் சற்று நேரத்திலே திருமாங்கல்ய தாரண நிகழ்வு, அதை தொடர்ந்தாற் போல பூஜை முடிந்த பிறகு அத்தனை பேர்களும் அமைதியாக அமர்ந்தே இருந்து வரிசை கிரமமாக இங்கே வந்து தரிசனம் செய்து உணவு பிரசாதங்களை பெற்று செல்வாரும். அப்புறம் மறந்துடாம மொய் எழுதி விட்டு செல்வாரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தனியா ஒரு கவுண்டரே போட்டிருக்காங்க. ஹரணவ பார்வதி பதங்கே தென்னாடுடைய சிவனே போற்றி. பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தினை உயிர் மறந்தாலும் உயிரை ஏவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவர் நமக்கு உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன் என்று சொல்வார்கள். எல்லா வகையான பூவுலக இன்றுலக வாழ்க்கையை நமக்கு உரியதாக்கிக் கொள்வதற்கு லௌகீகம் என்று சொல்வார்கள். அந்த லௌகீகம் அப்படிங்கிறதுடைய அர்த்தம் என்னன்னா, இந்த உலக வாழ்க்கையோடு இசைந்து வாழ்வது என்று அர்த்தம். இந்த உலக வாழ்க்கையோடு இசைந்து ஒன்றுபட்டு வாழ்வத லௌகீகம். அதிலே ஸ்தூல சூக்ஷ்ம சௌந்திரா என்று சொல்றார் இறைவன். இறைவன் ஸ்தூல சரீரமாகவும் சூக்ஷ்ம சரீரமாகவும் இருந்து நம்மை வழி நடத்துகிறார். ஸ்தூல சரீரம் என்று சொல்லக்கூடிய இந்த மனித உடலானது மிகவும் முக்கியமானது, இன்றியமையானது. இங்க ஒரு முக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன், இது வரைக்கும் சொன்னதில்லை. அதாவது ஸ்தூலம்னு சொன்னோம், சூக்ஷ்மம்னு சொன்னோம். சூக்ஷ்மம் இறை நிலைப்பட்டது, ஆன்ம வயப்பட்டது, ஆன்மா என்று சொல்லக்கூடியது. இந்த ஸ்தூல சரீரமாகிய ஹியூமன் பாடி, நம்மளுடைய மனித உடலானது லக்னம் என்று ஜாதகத்திலே நிர்ணயம் செய்கிறார்கள். லக்னம், லக்னாதிபத்தியம், லக்னாதிபதி, லக்ன கேந்திரம், கேந்திர ஸ்தானம் என்றெல்லாம் ஜாதகத்தினுடைய வார்த்தைகளிலே அதை அளவிடுவார்கள். அந்த வகையிலே பனிரெண்டு லக்னங்களுக்குமான ஒரு ஸ்தலம் இந்த பூவுலகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது நம்மளுடைய இம்மையிலும் நன்மை தருவார்கள். பனிரெண்டு லக்னங்களுக்கும் மேஷ, ரிஷப, மிதுன, கடக, சிம்ம, கன்னி, துலா, விருச்சிக, தனுசு, மகர, கும்ப, மீனம், பன்னெண்டு லக்னத்துக்கும் இதான் சுவாமி.
யூடியூப் எங்க போட்டு தொலைகிறாங்க? யூடியூப்
இந்த லக்னம் முடங்கி இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கும் இம்மையிலும் நன்மை தருவார் தான். அந்த முடக்கம் முடக்கம் என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ரகிள் ஆங்கிலத்துல அதையும் நிவர்த்தி செய்து வைப்பார்.
நைட்டு
லக்னாதிபத்திய தோஷத்தையும் அவர் நிவர்த்தி செய்து வைப்பார்.
ஒண்ணு கூட சொல்லாம போயிட்டாங்க.
அத்துணை மிகுந்த சாநித்தியமான அந்த சுவாமி, நீ எந்த லக்னமாக இருந்தாலும் நிச்சயமா அந்த பன்னெண்டு லக்னத்துக்குள்ளதான் நம்ம பிறந்திருப்பாங்க. இந்த லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய அத்துணை பகவானுடைய கிருபைகளையும் ஒருங்கே தமது அருள் சக்தியினாலே இயக்கி அவர்களை நல்வழிப்படுத்தி நல்வாழ்வினை தர இருக்கிறார். நமது இம்மையில் நல்லதுதான். இன்னும் சற்று நேரத்திலே திருமாங்கல்ய தாரணமானது இப்பொழுது நடைபெற இருக்கிறது. மாங்கல்யத்தை எடுத்து நமது சிவாச்சாரிய பெருமக்கள் உங்களிடத்திலே காண்பித்து திருப்பூட்டுவார்கள். மதுரை பக்கம் மட்டும்தான் அந்த திருப்பூட்டுறது இருக்கு. பூட்டுறதுக்கு சாமி எங்க பூட்டுறதெல்லாம் கேட்கக்கூடாது. பூட்டுதல் என்றால் இணைத்தல் அர்த்தம். அந்த திருப்பூட்டம் நிகழ்வானது இப்பொழுது நடைபெற இருக்கிறது. வாத்தியம்.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேஜி மாங்கல்யம் தேகி மே சதா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஜி மாங்கல்யம் தேகி மே சதா.
மங்களம் பார்வதி கௌரி, மங்களம் பரமேஸ்வரி, மங்களம் லலிதா தேவி, மங்களம் மீனலோச்சனார் என்று சொல்வார்கள். எல்லா வகையான மங்களங்களையும் இந்த திருமாங்கல்ய தாரணம் இறைவனுக்கும் இறைவிக்கும் நடைபெறும் அந்த க்ஷணத்திலே, அந்த செகண்ட்ஸிலே நீங்கள் தரிசிக்கக்கூடிய நேரத்திலே நிச்சயமாக உங்கள் அத்தனை பேர்களுக்கும் கிடைக்கும்.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. துர்கரீரியம் மதுவரிமாதுமுகமே சந்தாலுவாயுண்டே சந்தாஞ்சே மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களே மாங்கல்யம் தேகி மே சதா மாங்கல்யம் தந்துநானேன லோக ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே சஞ்சீவ ஜனதா சுதம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களே மாங்கல்யம் தேகி மே.
மங்களம் பவது அப்படின்னு சொல்வாங்க. எல்லா வகையான சௌபாகியமும் எத்தனை பேர்களுக்கும் இந்த ஊருக்கும் உலகத்திற்கும் நிரம்ப கிடைப்பதாக இந்த நேரத்திலே. அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவானுடைய கிரணங்கள் எல்லாம் இந்த மேடையில தான் விழுந்து கொண்டிருக்கிறது. அப்படியே பின்னாடி எல்லாம் திரும்பி பார்த்தீங்கன்னா சூரியன் தெரியும். அந்த சூரிய பகவான் இங்கே இருந்து நமக்கு அருளையும் ஆசிகளையும் நிரம்ப வழங்கி கொண்டிருக்கிறார். கண்ணால் பார்க்கக்கூடிய தெய்வ சுரூபம் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் நட்சத்திரங்கள். இவைகளை தான் நம்ம விஷுவலைசர் என்று சொல்வார்கள். கண்ணால் பார்க்க முடியும். அந்த கண்ணால் பார்க்கக்கூடிய அந்த சுவாமி சூரிய பகவான், இந்த உலகை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடியவர். அவ்வளவு விசேஷகரமான இந்த நிகழ்வில சூரிய பகவான் இந்த நேராக இறைவன் இறைவிக்கு தன்னுடைய வெளிச்ச கிரணங்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார். பக்த பெருமக்கள் யாரா ஆடாம அசையாம அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. யாரும் எந்திரிச்சு நிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. மாங்கல்ய கயிறெல்லாம் யாரும் இப்போதைக்கு கொடுக்காதீங்க. இப்ப கொடுக்காதீங்க. மாங்கல்ய கயிறு கொடுக்கறதால பிறகு கொடுத்துக்கலாம்.
லாத்தியம் என்று சொல்வார்கள். லாத்தியம்னா நெல் பொறி. அந்த நெல் பொறியை இட்டு திருமண பந்தத்தை தொடர் உறுதியாக செய்து கொள்ளக்கூடியது. மூன்று முறை அக்னியை வலம் வந்து அருமையான நாதஸ்வர இசையை நல்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமது திருக்கோயிலுடைய ஆஸ்தான வித்வான் திரு ராமகிருஷ்ணன், திருவாளர் கணேசன் மற்றும் திருவ திருவாளர் செல்வம் குழுவினருடைய அருமையான இந்த நாதஸ்வர இசையை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே இறைவனையும் நீங்கள் சேர்த்து வணங்கி எல்லா வகையான சுப சௌக்கிய மங்களங்களையும் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மூன்று முறை வலம் வந்து நிறைவு செய்த பிறகு பூர்ண ஆகுதி என்று சொல்வார்கள். அங்கே அக்னிக்கு பூர்ணாவதியை செய்வித்து அதன் தொடர்ச்சியாக தீப ஆராதனை மற்றும் மரியாதை செய்யும் நிகழ்வு. அதுக்கு முடிச்சுட்டு ஒரு தீபாராதனை காமிப்பாங்க. அது வரைக்கும் நீங்க அங்கேயே உட்கார்ந்துருக்கலாம். எல்லாரும் மேடை கருவில வந்து தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். யாரு யார் மேலே விழுந்துடாம, யார் காலையும் யாரும் மிதிச்சிடாம, யாரும் உங்களை
पशोकसमयमावहजीवनं
महानायकं
मध्यपुरी
हरे
ऋषयस्त्रैविदा विदुः ऋतसामानि योगुंसि गायत्री अमृतात्मा यो वेदां ब्रह्मणो वेद अमृतेनावृतां पुरी तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुर्कीर्तिं प्रजां ददुः। मध्यपुर्यम्बिका समेत यापीठवरप्रदेश्वर स्वामिने नमः। अलङ्कारदीपं दर्शयामि। नमो अस्तु सर्पेभ्यो ये केत पृथिवीमनो ये अन्तरिक्षे ये दिक्तेभ्यः सर्पेभ्यो नमः। ये दोरोचने दिवो ये वा सूर्यस्य रश्मिषु तेषां तत्तम् तेभ्यः सर्पेभ्यो नमः। मध्यपर्यम्बिका समेत यापीठवरप्रदेश्वर स्वामिने नमः। सप्तदीपं दर्शयामि। आत्मन्नात्मन्नित्यामन्त्रयत तस्मै पञ्चमकं होत प्रत्यशृणोत् स पञ्चहोतो भवति पञ्चहोतो हतैनामैषः तं वा एतं पञ्चहोतकं सन्तम् पञ्चहोतेत्याचक्षते परोक्षेण परोक्षप्रियाय वहि देवाः। मध्यपर्यम्बिकासमेतकाभीष्टवरप्रदेश्वर स्वामिने नमः। पञ्चमुखदीपं दर्शयामि। हिरण्यपात्रं मधोः पूर्णं ददाति मधव्यो सामीति एकदा ब्रह्मणोपहरति एकदैव शतमानायुस्तेजो ददाति। मध्यपर्यम्बिकासमेतकाभीष्टवरप्रदेश्वर स्वामिने नमः। पूर्णकुम्भदीपं दर्शयामि। पर्याप्त्यानन्तरायाय सर्वस्तोमो विरात्र उत्तरार्धः सर्वस्य जप्ते सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। मध्यपर्यम्बिकासमेतकाभीष्टवरप्रदेश्वर स्वामिने नमः। कर्पूरनीराजनं दर्शयामि। ओम ममाय देवाय नमः। ओम सर्वाय देवाय नमः।
அவ்வளோ தெரியல.